அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டு தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டு அரசு வணிகவியல் தேர்வுகள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பாடத்திட்ட முறையிலேயே தொடரும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலபஸில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதாவது ஷார்ட்டனுக்கு ஜூனியருக்கு செகண்ட் பேப்பர்லாம் இல்லை, ஓகேங்களா? ஏற்கனவே வந்து என்ன இருக்கோ அதுதான் இங்கே வந்து தொடரும். டைப்ரைட்டிங்க்கும் அதே தான். டைப்ரைட்டிங், ஷார்ட் அண்ட் அக்கௌண்டன்சி இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பிப்ரவரி 2024க்கு என்ன நடைமுறையில் இருந்துச்சோ அதே நடைமுறை தான் ஆகஸ்ட் 2024க்கும் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, இப்போ சங்கங்கள்லேருந்து டோட்டுக்கு வந்து சில கோரிக்கைகளை வச்சாங்க. அதுக்கப்புறம் டோட்டு தரப்புலேருந்து சில அப்டேட்லாம் விட்டாங்க. ஸோ அடுத்த முறையிலேருந்து இந்த மாதிரி வந்து டைரக்ட் சீனியர்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சிலபஸ் சேஞ்சஸ் இருக்குது, ஷார்ட் ஹேண்டில் ஜூனியருக்கு செகண்ட் பேப்பர் இருக்குது, இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போன முறையும் சொன்னாங்க. அதுக்கு முந்தின முறையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கடந்த ஒரு 2 டைம்ஸாகவே, ஒரு 2 முறைகளாகவே என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி அடுத்த டைம் வந்து டேரக்ட் சீனியர் பண்ணக்கூடாது, ஜூனியருக்கு செகண்ட் பேப்பர் வரும். ஸோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட்டு இவங்க வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஆகஸ்ட் 2024க்கு. நல்லா கவனிங்க, இது இப்போ இவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது ஆகஸ்ட் 2024க்கு மட்டும் இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 2024க்கு நீங்கள் டைரக்ட் சீனியர் பண்ணலாம். டைப்ரைட்டிங்காக இருக்கட்டும், அல்லது ஷார்ட்டண்டாக இருக்கட்டும், அல்லது அக்கௌண்டன்சியாக இருக்கட்டும், வணிகவியல் தேர்வுகள் ஃபுல்லாகவே டைப்ரைட்டிங், ஷார்ட் அண்ட் அக்கௌண்டன்சி எல்லாமே வந்து நீங்கள் டேரக்ட் சீனியர் பண்ணலாம். ஏற்கனவே என்ன சிலபஸோ, ஏற்கனவே என்ன பாடத்திட்டமோ அதே பாடத்திட்டம் தான் இப்பையும் இந்த ஆகஸ்ட் 2024க்கும் அதே தான். எக்ஸாம் எப்படி நடந்துச்சு, எக்ஸாமோட முறை என்ன, போன டைம் எப்படி நடந்துச்சோ அதே தான் இப்போவும். இதில் அதே மாதிரி இன்னொரு விஷயமும் அடங்கியிருக்கு, டேரக்ட் சீனியர் பண்ணலாம் அப்படின்ற விஷயம் அடங்கியிருக்கு. குறிப்பாக இங்கிலீஷ் ஷார்ட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இங்கிலீஷ் ஷார்ட்டன் பொறுத்த வரைக்கும் ஜூனியர், இன்டர்மீடியட், சீனியர் 3 லெவல் இருக்குது. சிலர் ஜூனியர் மட்டும் முடிச்சிருப்பீங்க, சிலர் வந்து இன்டர்மீடியட் வரைக்கும் முடிச்சிருப்பீங்க, சிலர் வந்து ஜூனியரே ஒரு 4 தடவை எழுதியிருப்பீங்க, ஃபெயில் ஆகிருப்பீங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் வந்து சீனியர் வந்து டேரெக்டாக சீனியர் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான், ஓகேங்களா? நீங்கள் ஜூனியர் முடிச்சிருந்தாலும், இன்டர்மீடியட் முடிச்சிருந்தாலும், ஜூனியர் முடிக்கலனாலும், இன்டர்மீடியட் முடிக்கலனாலும் இங்கிலீஷ் ஷார்ட்டன் பொறுத்த வரைக்கும் டேரக்ட் சீனியர் கண்டிப்பாக பண்ணலாம். தமிழ் ஷார்ட்டன் டேரக்ட் சீனியர் பண்ணலாம். டைப்ரைட்டிங் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எது வேணாலும் நீங்கள் டேரக்ட் சீனியர் பண்ணலாம். டைப்ரைட்டிங் பொறுத்த வரைக்கும், ஷார்ட்டன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய்கிட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்டை பொறுத்து தான் இதெல்லாமே. அதாவது ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா, டேரக்ட் சீனியர் பண்ணலாம், ஏற்கனவே இருந்த பாடத்திட்டம் தான் இப்போ தொடர போகுதுன்னா ரூலு, இதுதான் ரூலு. டேரக்ட் சீனியர் பண்ணலான்றது இந்த ஆகஸ்ட் 2024க்கு ரூல் கொண்டு வந்துட்டாங்க.
பட் நீங்கள் போகிற இன்ஸ்டியூட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, DIRECT SENIOR வந்து பண்ணலாம். ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து DIRECT SENIOR டைப்ரைட்டிங்லேயும் சரி ஷார்ட் ஹேண்ட்லேயும் சரி ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி அலோவ் பண்ணக்கூடிய இன்ஸ்டியூட்டில் இப்போ ஆகஸ்ட் 2024க்கும் அலோவ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஆகஸ்ட் 2024க்கு DIRECT SENIOR பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு வாய்ப்பு தான். கடந்த ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு 2023, பிப்ரவரி 2024, இந்த ரெண்டு டைமே வந்து பார்த்திங்கன்னா DIRECT SENIOR பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ கொஞ்சம் முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட எக்ஸாமுக்கு இன்னும் 3.5 மாதம் கிட்டே இருக்குது. ஆகஸ்ட்ன்றது இப்போ தான் ஏப்ரல் நடந்து, ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, கிட்டத்தட்ட 4 மாதம் இருக்குது. ஃபுல்லாக 4 மாதம் இருக்குது. அதில் வந்து குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்ச டேட்லேருந்து technical examination, short and technical எக்ஸாமினேஷனுக்கு கிட்டத்தட்ட 69 டேஸ் கிட்டே இருக்குது. நீங்கள் குரூப் 4 எக்ஸாம் நல்லா சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷார்ட் ஹேண்டில் கவனம் செலுத்தலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 69 நாள் தொடர்ச்சியாக உட்காந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா சீனியர் வந்து டேரெக்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்ச உடனே உட்காந்து ஒரு 69 டேஸ் நல்லா ஒரு நாளைக்கு ஒரு 7 to 8 hours நீங்கள் நல்லபடியாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா DIRECT SENIOR வந்து பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? DIRECT SENIOR pass பண்ணலான்றது யாருக்கு? ஆல்ரெடி ஒரு டைம் ஜூனியர் எழுதியிருப்பாங்க, ஃபெயில் ஆகியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கும், ஆல்ரெடி இன்டர் எழுதியிருப்பாங்க, ஃபெயில் ஆகியிருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கும் லெசன்ஸ்லாம் முடித்து நல்லா நீங்கள் லெசன்ஸ்லாம் முடிச்சுட்டு ஜூனியர் ஒரு அட்டம்ப்ட் எடுத்தவங்களுக்கு தான் DIRECT SENIOR possible. நான் லெசனே படிக்கல, DIRECT SENIOR இப்போதைக்கு பாசிபிளானா பாசிபிளே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் டவுட்டெல்லாம் கேட்குறீங்க, இந்த மாதிரி கூட டவுட்டு கேட்குறீங்க. ஸோ பாடத்திட்டத்தில் அதாவது சிலபஸில் எக்ஸாம் பேட்டர்னில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. பழைய முறை தான் இப்போ நடக்குது. ஜூனியருக்கு செகண்ட் பேப்பர்லாம் கிடையாது. ஷார்ட் ஹேண்ட்லலாம் ஜூனியருக்கு செகண்ட் பேப்பர் கிடையாது. புரியுதுங்களா? ஸோ என்ன பண்ணுங்கள், இந்த குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாமாக இருக்கட்டும் அல்லது டைப்ரைட்டிங் எக்ஸாமாக இருக்கட்டும், நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக நல்லா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து DIRECT SENIOR possible தான். ஓகேங்களா? இது அடுத்த முறை வந்து என்ன நடக்குன்றதை நம்ம இப்போவே வந்து சொல்ல முடியாது. அடுத்த முறை வந்து அதாவது பிப்ரவரி 2025க்கு என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி சிலபஸ் மேபி சேஞ்ச் ஆகலாம், ஜூனியருக்கு ஷார்ட் ஹேண்டில் செகண்ட் பேப்பர் வரலாம், அல்லது DIRECT SENIOR பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். அது என்ன நடக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து கடைசி 2 முறையாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து தான் இந்த முடிவுக்கு வந்து நம்ம வரோம். பட் இப்போ வந்து ரொம்ப முன்னாடியே சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கவுங்க என்ன பிளானோ அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ டேரெக்டாக சீனியர் பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். Thank you.